அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கத்திரிக்காய் செடியில ரெண்டாவது அறுவடையை பார்க்க போறோம். முதல் அறுவடை பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்க. விதை முதல் அறுவடை வரை அந்த வீடியோல டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். இன்னைக்கு ரெண்டாவது அறுவடை பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, முதல் அறுவடையில ஒரு காய் காய்ச்சிருந்துச்சு. இப்போ ரெண்டாவது அறுவடையில ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. இது மூணாவது அறுவடையில எவ்வளோ காயின்னு தெரியல. இது வந்து ஹைபிரிட் பச்சை கலர் கத்திரிக்காய். இது இன்னும் நல்லா பெருசாகும். இருந்தாலும் நான் பிஞ்சிலேயே பறிக்கிறேன். போன தடவை நல்லா பெருசாக இருந்துச்சு. இப்போ இந்த தடவை வந்து இன்னும் நல்லா பிஞ்சாக பறிக்கணும் அப்படின்னு பறிச்சுட்டேன். அந்த கத்திரிக்காயும் அந்த வீடியோவில் பாருங்க. அறுத்து காட்டியிருந்த விதையெல்லாம் ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஒவ்வொரு செடியிலும் ரெண்டு ரெண்டு கத்திரிக்காய்ங்க. நல்லா மழை பெஞ்சிருக்கு. இப்போ வந்து ரெண்டு அறுவடை எடுத்துட்டோம். இனி அடுத்த தடவை என்ன பண்ணணும்னா இதுக்கு உரம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்த உரம் எல்லாமே நமக்கு வந்து செடி வளர்றதுக்கும் இந்த ரெண்டு தடவை கத்திரிக்காய் அறுவடை எடுத்துட்டோம், இதுக்குமே சரியா இருக்கும். இனி வந்து அதுக்கு உரம் கொடுத்தாதான் அதுக்கு வந்து சத்துக்கள் இருக்கும். இந்த க்ரோ பேக்ல போன தடவை கத்திரிக்காய் இல்லை. ஏன்னா இது லேட்டாக தான் நான் வந்து இந்த க்ரோ பேக்ல எடுத்து நாற்று வச்சேன். இப்போ வந்து இதுல வந்து ஒவ்வொரு கத்திரிக்காய் தான் கிடைக்கும். போன தடவை சொல்லியிருந்தேன் இதுல ஒவ்வொரு கத்திரிக்காய் தான் கிடைக்கும்னு. அதே மாதிரி ஒரு கத்திரிக்காய் தான் பாருங்க காய்ச்சிருக்கு. இதெல்லாம் பிஞ்சு விட்டுருக்கு. இதெல்லாம் பாருங்க பிஞ்சு எல்லாம் பூ விட்டுருக்கு, பூவெல்லாம் இருக்கு. இதுல இனிமே ரொம்ப பிஞ்சா இருக்கு, அதனால இதை விட்டுறேன். இதுல வந்து முத்தி இருக்கு. தீபாவளிக்கு பட்டாசு வச்சு ராக்கெட்லாம் இதுக்குள்ள வந்து விழுந்திருக்கு. இதுல ஒரு கத்திரிக்காய் பாருங்க எவ்வளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் அப்படின்னு. கத்திரிக்காய் பாருங்க, இது 1.5 கிலோ இருக்குங்க கிட்டத்தட்ட. இதை வந்து நான் வந்து பெருசா ஆகுற வரை விடல. இப்போ நம்ம வந்து இதை ennaikathirikai செஞ்சிடலாம். இதை நல்லா கழுகி எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். கத்திரிக்காயை வந்து நம்ம நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இன்னும் விதை வைக்கவே ஆரம்பிக்கல பாருங்க.
ஒரு 4 பீஸாக கட் பண்ணியாச்சு. நான் வந்து இந்த காம்பை வந்து எடுக்கலை, அப்படியே தான் போடுறேன். இது வந்து சொத்தை இருக்கான்னு இப்படி செக் பண்ணிக்கலாம். சொத்தையெல்லாம் இல்லை. இது வந்து ஏதோ சொத்தை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், சொத்தை இருக்குது. சொத்தை இருந்தால் அது வந்து ஆர்கானிக் இது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இது வந்து எடுத்துடலாம். பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் யூஸ் பண்ணால் இப்படி வந்து புழுக்கள் கத்திரிக்காய்க்குள்ள வராது, சொத்தையும் விழுகாது. எந்த கத்திரிக்காயில் சொத்தை இருக்கோ அது வந்து ஆர்கானிக்காக நம்ம வளர்த்துனா தான் அதில் வந்து சொத்தையெல்லாம் இருக்கும். அதிக சொத்தையெல்லாம் இல்லை. இந்த கத்திரிக்காயில் டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்க. காரணம் என்னென்னா, நம்ம கடையில் வாங்குற கத்திரிக்காய் செடியிலேருந்து பறித்து வரதுக்கு 2 நாள் ஆகும். அதை வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் பக்கம் ஆயிரும். அதில் சமைச்சு சாப்பிட்றக்கும் ஃப்ரெஷ்ஷாக இப்படி எடுத்து செடியிலேயே பறித்து சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே பண்ணி பார்த்துடலாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்ட்டு. செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக இப்படி பறித்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே லேசாக சொத்தை வந்திருக்கு, இது எடுத்துடலாம். சட்டியே நிறைஞ்சிருச்சு. ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணாலே போதும் போல். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணாலே போதுமானதாக இருக்கும் போல்.
இப்போ இது நல்லா தண்ணியை வந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ சுடு சாப்பாட்டுக்கு பருப்பு குழம்புங்க, அதில் நெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்த எண்ணெய் கத்திரிக்காய் சாப்பிட போகிறோம். நம்ம செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சது. இது வந்து இதில் இருக்கிற அந்த பைட்டோ நியூட்ரிலைட் அப்படிங்கிறது ஒரு உயிர் சத்து. சாகிறதுக்கு முன்னாடியே இதை நான் வந்து சமைச்சு எடுத்திருக்கிறேன். மற்ற கடையில் வாங்கி செய்யற நெய் கத்திரிக்காய்க்கும் இந்த கத்திரிக்காய்க்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். செய்ய செய்யவே வாயில் எச்சு ஊறிடுச்சு. இப்போ சாப்பிடலாம். பாருங்க, இந்த வாலோட நான் சமைச்சிருக்கேன். அது டேஸ்ட் நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால. ஆஹா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. இது பக்கத்தில் ஒரு பிரியாணி வச்சா கூட அதை வேண்டான்னு சொல்லிடுவீங்க. அந்த அளவுக்கு காம்பினேஷன் இந்த பருப்பு சாப்பாட்டுக்கும் பொரிச்செடுத்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கும் காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். காரமும் அதில் கரெக்டாக வச்சுருக்கேன். அருமை.
சூப்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டு தோட்டத்துல காய்கறிகள் எடுத்து ஃப்ரெஷ்ஷா சமைச்சு சாப்பிடுங்க. அப்பதான் இந்த டேஸ்ட் வந்து உங்களால உணர முடியும். நாங்க சொன்னா உங்களுக்கு தெரியாது. பாருங்க, சூப்பருங்க. பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.